கைஸ், இன்னைக்கான வீடியோல நடிகர் சந்தானம் அவரோட லைஃப் ஜேர்னியை தான் பார்க்க போறோம். இவர் 1980ல சென்னையில தான் பிறந்தார். இவர் 2000ல தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்ட்ரு ஆகிறாரு. ஆரம்பத்தில் இவர் வின் டிவில ஒளிபரப்பான டீ கடை பெஞ்ச் அப்படின்னு ஒரு ஷோ மூலயமா தான் காமெடியனா அறிமுகமானார். அந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன லொள்ளு சபா மூலமா தான் தமிழ்நாடு ஃபுல்லா ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனார். இவரோட காமெடி திறமையை புரிஞ்சுக்கிட்ட நடிகர் சிம்பு 2004ல வெளிவந்த மன்மதன் அப்படின்னு ஒரு படத்துல தான் இவரோட காமெடியனா அறிமுகப்படுத்தி வச்சாரு. அந்த படத்துக்கு அப்புறமா சிவா மனசுல சக்தி, பாஸ் என்ற பாஸ்கரன், ஒரு கல் ஒரு கண்ணாடி இந்த மாதிரி படங்கள்ல இவரோட முழுமையான காமெடி பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாரு. ஸோ அது மட்டும் இல்லாம 2013ல பேட்மேன் பிலிப்ஸ் அப்படின்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு அது மூலியமா இவர் நிறைய படங்கள்ல இவர் ப்ரொடியூஸ் பண்றது மட்டும் இல்லாம ஹீரோவாவும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. Thank you.
பொறுமை தான் எல்லாத்துக்குமே. லைஃப்ல ஜெயிக்கிறதுக்கு பொறுமை தான் வேணும். எதுவுமே கொஞ்சம் அவசரப்பட்டா கிடைக்காது. நமக்கு கிடைக்கிறது கிடைக்கும், ஆனா கொஞ்சம் நம்ம பொறுமையா இருந்து ஹேண்டில் பண்ணணும்.